ஓம் சாந்தி. 30/5/2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு செல்வதற்காக ஈஸ்வரிய தாமத்தில் அமர்ந்துள்ளீர்கள். இது சத்தியமான சங்கமாகும். இங்கே நீங்கள் புருஷோத்தமர்களாக ஆகி கொண்டிருக்கின்றீர்கள் என்றார் பாபா. இந்த சங்கமிகத்தை பாபா ஈஸ்வரிய தாமம், இப்போ சங்கமுகத்தில் இருக்கீங்க, புருஷோத்தமர்களாக ஆகிட்டு இருக்கீங்க என்றார் பாபா. கேள்வி கேட்கிறாரு, குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையை விட உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள் அல்ல, எப்படி? பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, நான் உலகத்திற்கே எஜமானராக ஆவதில்லை. உங்களை உலகத்திற்கே எஜமானர்களாக மாற்றுகின்றேன் என்றால் பிரம்மாண்டத்திற்கும் எஜமானர்களாக ஆக்குகின்றேன். உயர்ந்திலும் உயர்ந்த தந்தையாகிய நான் குழந்தைகளாகிய உங்களுக்கு நமஸ்காரம் செய்கின்றேன். ஆகையினால் நீங்கள் என்னை விடவும் உயர்ந்தவர்கள் ஆகின்றீர்கள் அப்படின்றார் பாபா. நான் எஜமானர்களாகிய உங்களுக்கு சலாம் போடுகின்றேன், பிறகு நீங்கள் அப்படி மாறக்கூடிய தந்தைக்கு சலாம் போடுகிறீர்கள் அப்படின்றாரு. ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான குழந்தைகளுக்கு நமஸ்காரம். பாபா நமஸ்காரம் என்று பதிலிருப்பதும் கூட இல்லை. ஏனென்றால் பாபா நம்மை பிரம்மாண்டத்திற்கும் எஜமானர்களாக மாற்றுகின்றார் மற்றும் உலகிற்கும் எஜமானர்களாக மாற்றுகின்றார் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளீர்கள். பாபா பிரம்மாண்டத்திற்கு மட்டும்தான் எஜமானராக ஆகின்றார், உலகத்திற்கு எஜமானராக ஆவதில்லை. குழந்தைகளை பிரம்மாண்டம் மற்றும் உலகம் இரண்டிற்கும் எஜமானர்களாக மாற்றுகின்றார் என்றால் யார் பெரியவர்கள் சொல்லுங்கன்னு கேட்கிறார் பாபா. குழந்தைகள் தான் பெரியவர்கள் அல்லவா? ஆகினால் குழந்தைகள் பிறகு நமஸ்காரம் செய்கிறார்கள். பாபா, தாங்கள் தான் எங்களை பிரம்மாண்டம் பிறகு உலகத்திற்கு எஜமானர்களாக மாற்றுகின்றீர்கள், ஆகினால் தங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்கிறாங்க. முஸ்லிம் மக்கள் கூட ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும்போது மலைக்கும் சலாம், பிறகு அவர் சலாம் அலைக்கும் என்று சொல்லுவாங்க இல்லைங்களா? குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த குஷி இருக்குது. யாருக்கு நிச்சயம் இருக்கின்றதோ, நிச்சயம் இல்லாமல் யாரும் இங்கே வரக்கூட முடியாது. யார் இங்கே வர்றாங்களோ அவங்க நாம் எந்த மனித குருவிடம் நாம் செல்லலை அப்படின்னு புரிஞ்சிருக்கிறாங்க. மனித தந்தையிடம், ஆசிரியரிடம் அல்லது மனித குருவிடம் செல்வதில்லை. நீங்கள் ஆன்மீக தந்தை, ஆன்மீக ஆசிரியர், ஆன்மீக சத்குருவிடம் வருகின்றீர்கள்.
அந்த மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இவர் ஒருவர்தான் இருக்கின்றார். இந்த அறிமுகம் யாருக்குமே இருக்கவில்லை. பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்களில் கூட படைப்பவர் மற்றும் படைப்பை யாரும் தெரிந்திருக்கவில்லை என்பது இருக்கின்றது. தெரிந்திருக்காத காரணத்தினால் அவர்கள் அனாதைகள் என்று சொல்லப்படுகின்றது. யார் நன்கு எழுத படிக்க தெரிந்தவர்களோ அவர்கள்தாம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை, ஒரு நிராகாரமானவர் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அவர் தந்தை, ஆசிரியர், சத்குருவாகவும் ஆகின்றார். கீதையில் கிருஷ்ணனுடைய பெயர் புகழ் பெற்றிருக்கின்றது. கீதை அனைத்து சாஸ்திரங்களுக்கும் தாய், அனைத்திலும் உத்தமத்திலும் உத்தமமானதாகும். கீதையைத்தான் தாய் தந்தை என்று சொல்லப்படுகின்றது. மற்றபடி எந்த சாஸ்திரங்களாலும் அவற்றை தாய் தந்தை என்று சொல்ல முடியாது. ஸ்ரீமத் பகவத்கீதை தாய் என்று பாடப்பட்டுள்ளது. பகவானுடைய கமலவாயிலிருந்து வந்த கீதை ஞானமாகும். உயர்ந்திலும் உயர்ந்த தந்தை என்றால் கண்டிப்பாக உயர்ந்திலும் உயர்ந்தது என்று பாடப்படும் கீதை படைப்பவராகிவிட்டது. மற்ற அனைத்து சாஸ்திரங்களும் அதனுடைய இலைகள், அதாவது படைப்புகளாகும். படைப்பிடமிருந்து ஒருபோதும் ஆஸ்தி கிடைக்க முடியாது. அப்படியே கிடைத்தாலும் அது அல்ப காலத்திற்காகத்தான் இருக்கும். மற்ற இவ்வளவு சாஸ்திரங்கள் இருக்கின்றன, அவற்றை படிப்பதன் மூலம் அல்பகால சுகம் ஒரு பிறவிக்கு கிடைக்கின்றது. அதை மனிதர்கள் மனிதர்களுக்கு படிப்பிக்கின்றார்கள். பலவிதமான எந்த படிப்பெல்லாம் இருக்கின்றதோ அதை மனிதர்கள் மனிதர்களுக்கு படிப்பிக்கிறார்கள். அல்பகால சுகம் கிடைத்தது. பிறகு அடுத்த பிறவியில் வேறு படிப்பை படிக்க வேண்டும். இங்கே ஒரே ஒரு நிராகார தந்தை தான் இருக்கின்றார். அவர் 21 பிறவிகளுக்கு ஆஸ்தி கொடுக்கின்றார். எந்த மனிதரும் இந்த மாதிரி கொடுக்க முடியாது. அவர்கள் ஒரு பைசாவிற்கு பிரயோஜனம் இல்லாதவர்களாக மாற்றி விடுகிறார்கள். பாபா ரூபாய்க்கு ஒப்பானவர்களாக, அதாவது மதிப்பு மிக்கவர்களாக மாற்றுகின்றார். பாபா சொல்கிறாங்க, நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றோம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். பாபா புருஷோத்தமர்களாக மாற்ற வந்துள்ளார். வக்கீலுக்கு, டாக்டர் போன்றவர்களுக்கு படித்து அதன் மூலம் பதவியை அடைவதைப் போல பாபா இங்கே படிக்க வச்சு நம்மளை புருஷோத்தமர்களாக ஆக்குறாரு. இந்த படிப்பின் மூலம் நான் இன்னாராக ஆவேன் என்று புரிந்து கொள்கிறார்கள். நீங்கள் இங்கே சத்தியமானவருடைய சேர்க்கையில் அமர்ந்துள்ளீர்கள். இதன் மூலம் நீங்கள் சுகதாமத்திற்கு செல்கிறீர்கள். சத்தியமான தாமம் இரண்டாகும். ஒன்று சுகதாமம், மற்றொன்று சாந்தி தாமமாகும். இது ஈஸ்வருடைய தாமம், அதாவது சங்கமுகம் ஈஸ்வருடைய தாமம். பாபா படைப்பவர் அல்லவா? யார் தந்தையின் மூலம் புரிந்து கொண்டு புத்திசாலிகளாக ஆகிவிடுகிறார்களோ அவருடைய காரியம் சேவை செய்வதாகும்.
நீங்கள் இப்பொழுது புரிந்து கொண்டு புத்திசாலிகளாக ஆகியுள்ளீர்கள் என்றால் சிவனுடைய கோயிலுக்கு சென்று புரிய வையுங்கள். இவர் மீது பழம், பூ, வெண்ணெய், நெய், அரளிப்பூ, ரோஜா மலர் போன்றவர்களை ஏன் போடுகிறீர்கள் என்று அவரிடம் கேளுங்கள் என்று பாபா கூறுகின்றார். கிருஷ்ணனுடைய கோயிலில் அரளிப்பூவை போடுவதில்லை. அங்கே மிகவும் வாசனை மிக்க மலர்களை கொண்டு செல்கிறார்கள். சிவனுக்கு முன்னால் அரளிப்பூவை போடுகின்றார்கள் என்றால் ரோஜா மலரையும் போடுகிறார்கள். அர்த்தம் எதையும் தெரிந்திருக்கவில்லை. அதாவது பாபா அதாவது அரளிப்பூ மாதிரி தமோ பிரதானமானவங்களை, வாசனையே இல்லாதவங்களை, நற்குணம் எதுவும் இல்லாதவர்களை ரோஜா மலர் போல் மாற்றுறாரு. கிருஷ்ணர் அந்த மாதிரி மாற்றுறது கிடையாது. அவரும் சிவனால் மாற்றப்பட்டவர். இந்த விஷயம் எந்த ஒரு மனிதருக்கும் தெரியாது, யாரும் புரிய வைக்கிறதும் கிடையாது. மற்றபடி முழு உலகத்திலும் மனிதர்கள் மனிதர்களுக்கு படிப்பிக்கின்றார்கள். உங்களுக்கு பகவான் படிப்பிக்கின்றார். எந்த மனிதனையும் பகவான் என்று சொல்ல முடியாது. லட்சுமி நாராயணரையும் கூட பகவான் என்று கூறுவது கிடையாது. அவர்களை தேவ தேவதைகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிரம்மா, விஷ்ணு, சங்கரி கூட தேவதைகள் என்று தான் சொல்ல முடியும். பிரம்மா, விஷ்ணு, சங்கரி கூட தேவதை, அவருடைய படைப்பு தான். அவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாக இருக்கின்றார். பகவான் ஒருவரே ஆவார். அவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாக இருக்கின்றார். அனைவருமே ஹே பரம்பிதா பரமாத்மாவே என்று சொல்கிறார்கள். அவருடைய உண்மையிலும் உண்மையான பெயர் சிவன். மற்றும் குழந்தைகளாகிய நீங்கள் சாலி கிராமங்களாவீர்கள். பண்டிதர்கள் ருத்ரஞான ஐக்கியம் உருவாக்குகிறார்கள் என்றால் சிவனுடைய பெரிய லிங்கத்தை உருவாக்குகின்றார்கள் மற்றும் சாலி கிராமங்களை சிறிது சிறிதாக உருவாக்குகின்றார்கள். ஆத்மாவைத்தான் சாலி கிராமங்கள் என்று சொல்லப்படுகிறது. சிவனை பரமாத்மா என்று சொல்லப்படுகின்றது. அவர் அனைவருக்கும் தந்தையாக இருக்கின்றார். நாம் அனைவரும் சகோதர சகோதரர்கள் ஆவோம். சகோதரத்துவம் என்று சொல்கிறார்கள் அல்லவா? தந்தையினுடைய குழந்தைகளாகிய நாம் சகோதர சகோதரர்கள் ஆவோம். பிறகு எப்படி சகோதர சகோதரிகளானோம்? பிரஜாபிதா பிரம்மாவின் வாய் மூலமாக பிரஜைகள் படைக்கப்படுகிறார்கள். அவர்கள் பிராமணர்கள் மற்றும் பிராமணிகள் ஆவார்கள். நாம் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் ஆகியனால்தான் பிரம்மகுமார் குமாரிகள் என்று சொல்லப்படுகின்றோம். இந்த பிரம்மாவை உருவாக்கிறது யாரு? பகவான். பிரம்மா, விஷ்ணு, சங்கர் இவர்கள் அனைவரும் படைப்புகளாவர். சூட்சுமவதனமும் படைப்பாக ஆகிவிட்டது. பிரம்மாவின் கமலவாயிலிருந்து குழந்தைகளாகிய நீங்கள் வந்துள்ளீர்கள். பிராமண பிராமணிகள் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் பிரம்மாவின் வாய் வம்சாவளியினர், தத்தெடுக்கப்பட்டவர்கள். பிரஜாபிதா பிரம்மா எப்படி குழந்தைகளை உருவாக்குவார்? கண்டிப்பாக அவர் தத்தெடுத்து தான் இருப்பார். எப்படி குருவின் சிஷ்யர்கள் தத்தெடுக்கப்படுகிறார்கள் அல்லவா?
அங்கே பக்தி மார்க்கத்தில் குரு வந்து தத்தெடுக்கப்படுறவர்களை சிஷ்யர்னு சொல்லுவாங்க. எனவே பிரஜாபிதா பிரம்மா முழு உலகத்தின் தந்தையாகிவிட்டார். அவரை தாத்தாவிற்கு தாத்தா என்று சொல்லப்படுகின்றது. பாபா சொல்கிறாங்க, மனிதர்களை தேவதைகளாக ஆக்குவது என்பது எந்த ஒரு மனிதருடைய காரியமும் இல்லை. பாபாவைத்தான் படைப்பவர் என்று சொல்லப்படுகின்றது. சிவ ஜெயந்தியும் கொண்டாடப்படுகிறது என்பதை பாரதவாசிகள் தெரிந்துள்ளார்கள். சிவன் தந்தை ஆவார். தேவி தேவதைகளுக்கு இந்த ராஜ்யத்தை கொடுத்தது யார் என்பது கூட மனிதர்களுக்கு தெரியாது. சொர்க்கத்தை படைப்பவரே பரமாத்மா ஆவார். அவரைத்தான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குவர் என்று சொல்லப்படுகின்றது. உண்மையில் ஆத்மா தூய்மை அடைகின்றது, பிறகு சதோ ரஜோ தமோவில் வருகின்றது. இந்த சமயத்தில் கலியுகத்தில் அனைவரும் தமோ பிரதானமானவர்களாக இருக்கின்றார்கள். சத்தியுகத்தில் சதோ பிரதானமானவர்களாக இருந்தார்கள். இன்றிலிருந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த லட்சுமி நாராயணனுடைய ராஜ்யம் இருந்தது. 2500 ஆண்டுகள் தேவதைகளுடைய ராஜ்யம் நடந்தது. அவருடைய குழந்தைகள் கூட ராஜ்யம் செய்தார்கள் அல்லவா? லட்சுமி நாராயணன் 1 2 என்று நடந்து வருகிறது அல்லவா? எப்படி இப்போ ஹென்றி 1, ஹென்றி 2, ஹென்றி 3 அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதே போல் லட்சுமி நாராயணர் 1 2ன்னு வருது. மனிதர்களுக்கு இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியறதில்லைன்றார் பாபா. பாரதத்தை அழிவற்ற கண்டம் என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஏனென்றால் இங்கேதான் சிவபாபாவின் அவதாரம் நடக்கின்றது. பாரத கண்டம் ஒருபோதும் விநாசம் ஆக முடியாது. மற்றபடி இருக்கின்ற அனைத்து கண்டங்களும் விநாசமாகிவிடுன்றார் பாபா. இது சங்கமயுகம். கலியுகத்திலிருந்து சத்தியுகமாக தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆவதற்கான யுகம் அப்படின்றாரு. கலியுகத்தில் தூய்மையற்ற மனிதர்கள் இருக்கிறார்கள், சத்தியுகத்தில் தூய்மையான தேவதைகள் இருக்கின்றார்கள். ஆகியினால் இதனை புருஷோத்தம சங்கமயுகம் என்று சொல்லப்படுகின்றது. இப்பொழுது பாபா வந்து தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக மாற்றுகின்றார். நீங்கள் மனிதனிலிருந்து தேவதையாக புருஷோத்தமர்களாக ஆவதற்காக பாபா கிட்ட வந்திருக்கீங்க அப்படின்றார் பாபா. பாபா நமக்கு அம்சோ சோகம் அர்த்தத்தை கூட புரிய வச்சிருக்காரு. இதை தான் பிறகு அவங்க வந்து ஆத்மா தான் பரமாத்மான்னு சொல்லிடுறாங்க. இது பொய்யான அர்த்தன்றார் பாபா. பொய்யான உடல், பொய்யான மாயை அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியுகத்தில் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. பாபா சத்தியமான கண்டத்தை ஸ்தாபனை செய்கின்றார். பிறகு பொய்யான கண்டத்தை ராவணன் உருவாக்குகின்றான். ஆத்மா என்பது என்ன, பரமாத்மா என்பது யாரு, இதையெல்லாம் பாபா தான் வந்து புரிய வைக்கிறாரு. இதை கூட யாரும் தெரிந்திருக்கவில்லை.
பாபா கூறுகின்றார், ஆத்மாவாகிய நீங்கள் புள்ளியாக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள் 84 பிறவிகளின் நடிப்பு பதிவாகியுள்ளது. ஆத்மாக்களாகிய நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதை யாரும் தெரிந்திருக்கவில்லை. நான் வக்கீலாக இருக்கின்றேன், இன்னாராக இருக்கின்றேன் என்பதை தெரிந்திருக்கிறார்கள். உலகத்தில் எல்லாத்தையும் என்னமோ கண்டுபிடிக்கிறாங்க, புதுசு புதுசாக சொல்கிறாங்க. ஆனால் ஆத்மான்றது யாருக்கும் தெரியல. பாபா தான் வந்து அறிமுகத்தை கொடுக்குறாரு. உங்களுடைய ஆத்மாவில் 84 பிறவிகளின் நடிப்பு அழிவற்றதாக பதிவாகியுள்ளது. அது ஒருபோதும் அழியவே முடியாது. இதே பாரதம்தான் மலர்களின் தோட்டமாக இருந்தது. சுகமே சுகம்தான் இருந்தது. இப்பொழுது துக்கமே துக்கமாகும். இந்த ஞானத்தை பாபா கொடுக்கின்றார். குழந்தைகளாகி நீங்கள் இப்பொழுது பாபாவின் மூலம் புதிய புதிய விஷயங்களை கேட்கின்றீர்கள். அனைத்திலும் புதிய விஷயம், நீங்கள் மனிதிலிருந்து தேவதையாக ஆக வேண்டும் அப்படின்றார் பாபா. மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்கான படிப்பை எந்த மனிதனும் படிப்பதில்லை. பகவான் படிப்பிக்கின்றார் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். அந்த பகவானை சர்வியாபி என்று சொல்வது அவரை திட்டுவது போல அப்படின்றார் பாபா. இப்பொழுது பாபா புரிய வைக்கின்றார், நான் ஒவ்வொரு 5000 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பாரதத்தை சொர்க்கமாக மாற்றுகின்றேன், ராவணன் நரகமாக மாற்றுகின்றான். இந்த விஷயங்களை உலகத்தில் யாரும் தெரிந்திருக்கவில்லை. பாபா தான் வந்து உங்களை மனிதனிலிருந்து தேவதையாக மாற்றுகின்றார். அழுக்கு துணிகளை துவைத்தார். இது போன்ற புகழும் கூட இருக்கு. பாபா அழுக்கான இந்த ஆத்மாவை ஞானம் என்ற சோப்பு போட்டு வெளுக்கிறார், வெள்ளையாக்குறார். அங்கே விகாரம் இருப்பதில்லை. அந்த உலகமே சம்பூர்ண நிர்விகார உலகமாகும். பாபாவை தவிர வேறு யாரும் கிரீடம் அணிந்தவர்கள் போல் ஆக்க முடியாது. சிவபாபா பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றார் என்று இப்பொழுது நீங்கள் கூறுகிறீர்கள். இப்பொழுது மரணம் முன்னால் நிற்கிறது என்று பாபா கூறுகின்றார். நீங்கள் வானப்பிரஸ்திகளாவீர்கள். இப்பொழுது திரும்பி செல்ல வேண்டும். ஆகையினால் தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். என்னை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் பாவம் சாம்பலாகிவிடும். பாபா தாரணைக்கான முக்கிய சாரம் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நாம் பிரம்மாவின் வாய்வழி வம்சாவழி பிராமணர்கள். சுயம் பகவான் நம்மை மனிதிலிருந்து தேவதையாக மாற்றுவதற்காக படிப்பை படிப்பிக்கின்றார். இந்த போதை மற்றும் குஷியில் இருக்க வேண்டும். புருஷோத்தம சங்கம யுகத்தில் புருஷோத்தமர்களாக ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, இப்பொழுது நம்முடைய வானப்பிரஸ்த நிலையாகும். மரணம் முன்னால் நிற்கின்றது. திரும்பி வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆகினால் பாபாவின் நினைவின் மூலம் அனைத்து பாவங்களையும் சாம்பலாக்க வேண்டும்ன்றார் பாபா. வரதானம் கொடுக்குறாரு, ஞானம் என்னும் சாவி மூலமாக அழியாத பொக்கிஷங்களை பாக்கியமாக பெற்று பெரும் செல்வந்தராகுக.
சங்கமயுகத்தில் குழந்தைகள் அனைவரையும் பாக்கியவானாக ஆக்குவதற்கு ஞானம் என்னும் சாவி கிடைத்துள்ளது. இந்த சாவியை பயன்படுத்தி எவ்வளவு வேண்டுமோ அந்தளவு பாக்கிய கஜானாவை எடுத்துக்கொள்ளுங்கள். பாபா நிறைய ஞானத்தின் சாவியை கொடுத்துருக்காரு. இப்போ நாம் அந்த ஞானத்தை பயன்படுத்தி நம்முடைய பாக்கியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள் என்றார். சாவி கிடைத்தது, பெரும் செல்வந்தரானீர்கள். ஒருவர் எந்தளவு செல்வந்தர் ஆவாரோ அந்தளவு குஷி இயல்பாகவே இருக்கும். அழியாத குஷி எனும் நீர்வீழ்ச்சி அனுபவமாகும். அவர்கள் அனைத்து பொக்கிஷங்களாலும் நிரம்பியவராக தென்படுவர். அவர்களிடம் இல்லை எனும் பொருளே இருக்காது. ஸ்லோகன் சொல்கிறாரு, தந்தையிடம் தொடர்பினை சரியாக வைத்து கொண்டால் அனைத்து சக்திகள் எனும் மின்சாரம் வந்து கொண்டே இருக்கும். கனெக்ஷன் கரெக்டாக இருந்தால் மின்சாரம் பாஞ்சிக்கிட்டே இருக்கும். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.